நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதியை பற்றி ஒன்றும் பேசாதே. அழுகையும் சரி சோகமும் சரி உன்னை ஏமாற்றியவர்களுக்காக சிந்தாதே. தவறும் சரியாகத் தெரியும் அதை உணராத வரையில். உணர்ந்தும் தன்னோடே இருக்கும் அதை திருத்தாத வரையில். ஏளனமாக பேசியவர்களை ஏணியாக வைத்துக்கொள், உன் வாழ்க்கை எட்ட முடியாத தூரத்தில் சென்றுவிடும். விழுந்து விழுந்து சிரியுங்கள், ஆனால் விழுந்தவனை பார்த்து சிரிக்காதீர்கள். தேவை என்பதற்காக ஒருவரை நேசிக்காதீர்கள், தேவையில்லை என்பதற்காக ஒருவரை வெறுக்காதீர்கள். யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே, அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே, காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே, எதுவும் கடந்து போகும். எந்த போராட்டமும் இல்லை என்றால் வெற்றியும் உனக்கு இல்லை. மகிழ்ச்சி என்பது நம்முடன் இருப்பதே தவிர அது மற்றவர்களால் கொடுக்கப்படுவது அல்ல என நினைத்தால் எவருக்கும் வலிகள் இல்லை. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நேரத்தை வாழ மறந்து விடாதே. எதிர்பார்ப்பினை விடுத்து ஏற்றுக்கொள்ளும் பண்பை வளர்த்து கொண்டால் சுகம்தான் ஒவ்வொரு பொழுதும். வெற்றி கூட நிரந்தரமல்ல எனும்போது தோல்வியும் அப்படித்தான், எதுவும் நிரந்தரமில்லை. மகிழ்ச்சி என்பது நாம் சேர்த்து வைக்கும் பொருட்களில் இல்லை, நல்ல மனிதர்களை சேமிப்பதில் உள்ளது. தனக்கு கிடைத்த ஒன்று தன்னை விட்டு சென்றால் கவலை வேண்டாம், நீங்கள் எதிர்பாராத ஒன்று உங்களை வந்து அடையப் போகிறது என்று நம்புங்கள். சோகங்களை பணம் போல் சேர்த்து வைப்பதை விட கொஞ்சம் கொஞ்சமாக செலவழித்து பாருங்கள், நிம்மதி கிடைக்கும். பிறருக்கு கொடுத்து உதவ முடியாவிட்டாலும் கெடுதல் நினைக்காமல் இருந்தாலே அது பெரிய உதவிதான். நன்றி, வணக்கம்.